Welcome friends, இது 840 ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீடு பிளான் பார்க்குறோம். வராண்டா 10க்கு 7, வராண்டாலே ஸ்டேர் கேஸும் இருக்குது. அதுக்கு அடுத்தாப்பில் லிவிங் இருக்குது 15க்கு 10. லிவிங்க்கு அடுத்து டைனிங் 10க்கு 9. லிவிங்லேருந்து லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. டைனிங்லேருந்து அதேமாதிரி ஒரு பெட்ரூம் இருக்குது. டைனிங்லேருந்து இருக்கிற பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குது. அதே மாதிரி டைனிங்லேருந்து கிச்சன் இருக்குது. அப்புறம் டைனிங்லேருந்து பின்னாடி பேக்யார்டு போகிறதுக்கு பேசேஜு டோர் இருக்குது. அதை ஒட்டி ஒரு காமன் பாத்ரூம் டாய்லெட் இருக்குது. பார்த்தா தெரியும் பிளானில். சைடில் ஒரு 39 அடி அவுட்டர் டு அவுட்டர் வால். ஃப்ரண்டில் 10 10 20 அடி கிட்ட வரும். இப்போ இந்த வீட்டுக்கு உண்டான எலிவேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த சைடில் இருந்து பார்க்குற எலிவேஷன் இது. ஜூம் பண்ணி பார்த்தா போர்ட்டிகோ ஏரியாவில் கார் நிற்கிது. பெரிய கேட் சின்ன கேட் ரெண்டும் இருக்குது. வராண்டாலேருந்து ஸ்டேர் கேஸ் மேலே போகிறதுக்கு இருக்குது. பெட்ரூம் விண்டோ, அதுக்கு உண்டான ஒரு எலிவேஷன் ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. கலர் மேலேயும் கீழேயும் ஒயிட் கொடுத்துட்டு இடையில வேறு ஒரு கலர் கொடுத்து அப்புறம் செல் லெவலுக்கும் லிண்டல் லெவலுக்கும் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டைப்ஸ் மாதிரியான கலர் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸுக்கு சின்ன கேட்டு, கார் போகிறதுக்கு பெரிய கேட் போட்டிருக்குது. இது இன்னொரு ஆங்கிளில் இருந்து பார்க்குறோம். இதில் பார்த்தா அந்த ஸ்டேர் கேஸ் ஏறி அந்த லேண்டிங் வந்து போகிறதெல்லாம் கிளியராகவே இருக்குது. ஹேண்ட்ரைல் போட்டிருக்குது அந்த ஸ்டேர் கேஸ் பகுதிக்கு. அந்த பேரப்பட் வால் கலர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குது. இதில் கேட்டும் ஓப்பனாக இருக்குது, அந்த பெரிய கேட்டு. இது ரோடு வியூவிலேருந்து பார்க்குற மாதிரி பார்க்குறோம். இன்னொரு ஆங்கிளில் எலிவேஷன்.
840 சதுரடிக்கு உண்டான வீட்டுக்கு உண்டான எலிவேஷன் இது. இன்னொரு ஆங்கிளில். சேனல் subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சேனல் subscribe பண்ணி பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.